மதுராந்தகம், செய்யூர் உள்ளிட்ட பல கிராம பகுதிகளில் கள்ளத்தனமாக வெளிமாநில மற்றும் அரசு மதுபான பாட்டில்களை பதுக்கி வைத்து ரகசியமாக விற்பனை செய்வதும், பனைமரம் கள் விற்பனையில் ஈடுபடுவதாக மதுவிலக்கு காவல்துறையினருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த நிலையில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் உத்தரவின் பேரில் மதுராந்தகம் மதுவிலக்கு காவல்துறையினர் கள்ளத்தனமாக மது பாட்டில்கள் மற்றும் பனைமரம் கள் விற்பனையில் ஈடுபடும் நபர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படும், சம்பந்தப்பட்டவர்களின் வங்கி கணக்குகள் முடக்கப்படும், மேலும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஐம்பதாயிரம் அபராதம் மற்றும் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டிகளை மதுராந்தகம், சூனம்பேடு, செய்யூர், முதலியார்குப்பம், நயினார்குப்பம் என பனைமரம் அதிகமாக உள்ள கிராமங்களிலும் பொதுமக்கள் பார்வையில் படும்படி ஒட்டி சென்றனர். குற்றம் செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த சுவரொட்டிகள் அமைந்துள்ளது.